அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய மாந்திரீக பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மைகளை பயன்படுத்தி மாந்திரீக பாதிப்புகளை நீக்குவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரிகள் உறவினர்களாகவோ அல்லது நண்பர்களாகவோ இருக்கலாம். அப்பேற்பட்ட நபர்கள் யார் தங்களுடைய எதிரி என்று நினைக்கின்றார்களோ அந்த நபர் சம்பந்தப்பட்ட காலடி மண், நகம், தலைமுடி அல்லது அவர்கள் பயன்படுத்தி துவைக்காமல் வைத்திருக்கக்கூடிய துணியின் ஒரு பகுதி என ஏதாவது ஒன்றை தங்கள் கைகளில் எடுத்து வைத்துக்கொண்டு அதனை மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர்களிடம் கொடுத்து சம்பந்தப்பட்ட நபருக்கு இன்ன விதமான பாதிப்புகள் ஏற்படுத்த வேண்டும் என்று கொடுத்துவிட்டால் மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர்கள் சம்பந்தப்பட்ட நபருக்கு என்ன பாதிப்பு நடக்க வேண்டும் என்று தன்னிடம் வருபவர்கள் கூறுகின்றாரோ அந்த வேலைகளை செய்து வைத்திருப்பார்கள். அவ்வாறு செய்யக்கூடிய வேலையினால் ஒரு சில இடங்களில் தவறான நபர்கள் மட்டுமல்லாமல் நல்ல மனிதர்களும் பாதிக்கப்படுவார்கள். அப்படி எந்த தவறும் இல்லாமல் நல்லவர்களாக இருந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அவர்களுடைய உருவத்தை போன்ற மரப்பாச்சி பொம்மையை கருங்காலி மரத்தில் செய்து அந்த மரப்பாச்சி பொம்மைக்கு அந்த மனிதரைப் போலவே ஆடைகள் உடுத்தி அவர்களுடைய வீட்டிலோ அல்லது அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகமாக அவர்கள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்தில் இந்த மாந்திரிக பாதிப்புகளை நீக்கக்கூடிய பூஜைகளை மரப்பாச்சி பொம்மையினை வைத்து ஒரு சில ரகசிய மந்திரங்கள், ரகசிய பூஜை முறைகளை பயன்படுத்தி பூஜைகள் முறையாக மந்திரங்கள் ஓதி செய்யப்படும் பொழுது எப்பேற்பட்ட மாந்திரிக பாதிப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக அதிலிருந்து பாதிக்கப்பட்ட நபர் வெளிவந்துவிட முடியும். இதை செய்யும் பொழுது செய்யும் நேரமானது கண்டிப்பாக இரவு நேரமாகவோ அல்லது நள்ளிரவு, நடுநிசி என்று சொல்லக்கூடிய நள்ளிரவாக இருந்தால் பலன் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.